கணபதி மாட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கான வீடியோ பதிவு விற்பனைக்கு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து அதிகபட்சம் ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நாட்களுக்குள்ளே கன்று ஈனக்கூடிய ஒரு ஜெர்சி மாடோட விற்பனை பற்றி பார்க்க போகிறோங்க. மாடோட டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நாட்களுக்குள்ளே கன்று ஈனிடும். கன்று ஈனிய பிறகு ஒரு நாளோட கறவை திறன் ஒரு ஒம்பது டு பத்து லிட்டர் வரைக்கும் கறக்குங்க. ஏன்னா தலையீத்துலேயே இது ஒம்பது லிட்டர் கறந்துருக்கு. இந்த ஈத்து பத்து டு பதினொன்று கூட வரலாம். ஆனால் நம்ம ஒம்பது டு பத்து லிட்டருக்கு நம்ம கேரண்டியாக சொல்லி கொடுக்கலாங்க. மாடு ஒரு அளவு சைஸ் மாடு, நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கணும், ஒரு நல்ல மாடாக இருக்கணும் அப்படின்னா அந்த மாடை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் குறிப்பிட்டிருக்குங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் நேரில் வந்தும் பார்த்தும் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். மாடு இப்போ சினையாக இருக்குது. மாடு கன்று ஈனிய பிறகு நாலு காம்பில் பால் வரதுக்கான கேரண்டியும் கறவைக்கு நிற்கிறதுக்கான கேரண்டியும் கொடுத்துடலாங்க. மாட்டினோட விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. பத்துலேருந்து பாஞ்சு நாட்களுக்குள்ளே கன்று ஈன்ற மாதிரி ஒரு மாடு வேணும், செவலை மாடாக வேணும், நல்லா மேய்ச்சல் முறையில் வளர்ந்த மாடாக வேணும், அந்த மாடை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.